வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் நாள் வியாழக்கிழமை. இன்று இரவு தூங்கும் முன் இதை கையில் தடவிக்கொண்டு இந்த ஒரு வரியை முப்பத்தி மூணு முறை சொல்லுங்கள். வாழ்வில் நீங்கள் இழந்ததை திரும்ப பெற முடியும். உறவு ரீதியாக இருந்தாலும் சரி, பண ரீதியாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதை திரும்பி பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். மிக எளிமையான ஒரு வரி மந்திரமும் ஒரு தாந்திரிகத்தையும் இந்த பதிவுல பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி, உங்கள் வாழ்வை வளமாக்கும் வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்று இரவு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமா எலுமிச்சை சாறு ஒரு மூணு சொட்டு எடுத்துக்கோங்க. முதல்ல கைகளை நல்லா கழுவிட்டு அந்த எலுமிச்சை சொட்டுகளை உங்க உள்ளங்கையில ஊத்தி ரெண்டு கையிலையும் நல்லா ஆவி பறக்கிற அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து ஓம் I'm cream தட்சண வாராகியை ஹூம்பட் ஸ்வாஹா அப்படிங்கிற மந்திரத்தை முப்பத்தி மூணு முறை சொல்லணும். பூஜையில் அமர்ந்துதான் சொல்லணும்னு கிடையாதுங்க. நீங்க படுக்கையில அமர்ந்து சொல்லலாம், ஹால்ல அமர்ந்து சொல்லலாம், இல்ல கிச்சன்ல அமர்ந்தும் சொல்லலாம். நான் மேல போய் நான் மொட்டை மாடியில இருக்கிறேங்க, அந்த நேரத்துல செய்யலாமா? தாராளமா சொல்லலாங்க. மிக மிக எளிமையான விஷயம்தான். கையில எலுமிச்சை சாறு கலந்த அந்த ஒரு ஆன்மீக விஷயத்தோட இந்த மந்திரமும் சேர்ந்து நீங்கள் இழந்ததை திரும்ப பெறச் செய்யும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. தவறாம நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து Aathi Tamizhachi YouTube சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.